தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. dhanusu ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் இந்த dhanusu ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேன். dhanusu ராசி சேமிச்சு வைக்கிறதுல தேனீக்கள் மாதிரி, செலவழிக்கிறதுல ஒட்டக மாதிரி குணம் கொண்டவங்க. சரின்னு பட்டதை பட்டுன்னு செய்யக்கூடியவங்க. யாருக்காகவும் தன்னுடைய கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்போ dhanusu ராசிக்காரங்க சுயநலவாதிங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க தாங்க முட்டாள். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய செயல்பாடு எல்லாருக்குமே நன்மை பயக்கக்கூடிய விதத்துல தான் இருக்கும். ஸோ இவங்க அந்த கொள்கையை ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் அந்த செயல்பாட்டுல இறங்குவாங்க. உயர்ந்த இலக்குகள்ல இருக்கிறதுனால தான் இவங்களை எல்லாருமே அண்ணாந்து பார்ப்பாங்க. மற்றவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கப்பட்ட விஷயத்தை இவங்க சர்வ சாதாரணமா செஞ்சு முடிப்பாங்க. எவ்வளவு உயர்ந்த நிலைக்கு போனாலும் சரி, கை நிறைய பணம் கட்டுக்கட்டா இருந்தாலும் சரி, தன்னுடைய பழைய வாழ்க்கையை நினைச்சு பார்க்கக்கூடியவங்க. ஒவ்வொரு ரூபாய்க்கும் எவ்வளவு நம்ம அடிபட்டோம் மிதிப்பட்டோம்ங்கிறத நினைச்சு நினைச்சு வாழக்கூடியவங்க. அதே மாதிரி தன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு அவங்க வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யக்கூடியவங்க. இப்படி நிறைய விஷயங்களுக்கு சொந்தக்காரர்களாக வாழக்கூடிய dhanusu ராசிக்கு இந்த காலகட்டம் ரொம்ப அற்புதமா இருக்க போகுதுங்க. சொல்ல போனா dhanusu ராசிக்காரர்களை ஊரே மெச்சி பேச போகுது. அதுக்கு உதாரணமா 10 விஷயத்த நான் லிஸ்ட் போட்ட மாதிரி சொல்றேன். கண்ணா இது சும்மா சாம்பிள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் முழுக்க முழுக்க அதிர்ஷ்ட பலன்களை மட்டுமே dhanusu ராசி அனுபவிக்க போறீங்க. இத்தனை நாளா எப்படியோ, ஆனா இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நீங்க டாப் லெவல்ல வாழ போறீங்க. அது என்ன ஏதுங்கிறத பார்க்கலாங்க. கடந்த காலகட்டங்களில் பயங்கரமாக கஷ்டப்பட்டுட்டு இருப்போம், நடக்காததெல்லாம் நடந்திருக்கும். அதில் தட்டு தடுமாறி ஒரு நல்ல நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். ஆனால் இப்போ அந்த மாதிரி ஒரு துளி அளவு கூட dhanusu ராசிக்காரங்க அனுபவிக்க மாட்டீங்க. அதற்கு அப்படியே ஆப்போசிட்டா நேர்மாறா நல்ல நிலைமையில வாழ போறீங்க. உங்களால நடத்தப்படுறதும் உங்களை சுத்தி நடக்கிறதும் dhanusu ராசிக்காரங்களுக்கு கைக்கு அடக்கமாக தான் இருக்கும். நீங்க நினைச்சாதான் ஒரு காரியம் நடக்கும், புரியுதுங்களா? முதல் விஷயம், பல சவால்கள்ல வெற்றி கொள்வீங்க. இரண்டாவது விஷயம், குடும்ப உறுப்பினருடைய ஆரோக்கியம் அதிகமாகும். மூணாவது விஷயம், நீங்க இதுவரைக்கும் சிகிச்சை பெற்றிருந்தாலும் சரி உங்களுடைய ஆரோக்கியம் மேம்பட்டு நிற்கும். நான்காவதா, வேலையிலும் சரி உத்தியோகத்திலும் சரி தொழில் ரீதியாகவும் சரி உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் மறையுங்க. ஐந்தாவதா, முன்னோர்களுடைய சொத்துக்கள்ல பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். ஆறாவதா, உங்களுடைய தந்தை வழியிலும் சரி உங்க தந்தையார் கிட்டையும் சரி உறவுக்காரர்கள் மத்தியிலும் சரி உங்களுக்கு இருந்த மனஸ்தாபங்கள் மறையும். ஏழாவதா, உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். எட்டாவதா, தள்ளி போன விஷயங்கள் கூட இப்ப சர்வ சாதாரணமா முடியும். ஒன்பதாவது, பணப்புழக்கம் அதிகமாகும். பத்தாவதா, பூர்வீக வீட்டை வந்து சீரமைப்பீங்க.
ஒரு சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. இந்த 10 விஷயமுமே உங்களுக்கு நடக்கக்கூடியதுல அதாவது ஹைலைட் பண்ணி சொல்ற மாதிரியான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப முழுசா உங்களுக்கான பொது பலன்களை பார்க்கலாமா? ஷேர் மார்க்கெட் மூலம் பணம் வரும். பண வரவுங்கிறது பல வழிகள்ல உங்க கைக்கு வந்து சேரும். அடுத்ததா அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட அளவா பேசி பழகுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி குடும்ப விஷயங்களை யார்கிட்டையும் பகிர்ந்துக்காம இருந்துக்கோங்க. நல்ல நேரம் நல்ல காலத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அப்ப அளவான பழக்க வழக்கமும் நம்முடைய விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லாம இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயங்க, புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி உடன்பிறப்புகள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த இணக்கமான போக்கு இருக்கும். சொந்த ஊர்லயே விசேஷங்கள்ல முன்னின்னு நடத்தக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். முதல் மரியாதை கிடைக்குங்க. பிள்ளைகள் வழியில பெருமைகள் உண்டாகும். வேறு மொழி பேசுறவங்க, வெளிநாட்டை சேர்ந்தவங்களால கூட உங்களுக்கு ஆதாயம் உண்டு. அதே மாதிரி வியாபார ரீதியா வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. அலுவலகத்துல உங்களுக்கு இருந்த அவ பெயர் மாறும். நல்ல மதிப்பு மரியாதை உயரும். அதே மாதிரி யாருடைய குறைகளையும் நீங்க வந்து சுட்டி காட்டிடாதீங்க. அடுத்து குரு பகவானை பொறுத்த வரைக்கும் முழுக்கவே வேலை சுமையை குறைச்சு கொடுக்கிறார். நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் மீது சந்தேகப்பட்டு நிறைய அவப்பெயர்களை கொடுத்திருப்பாங்க. ஆனா இப்ப அவங்களே புரிஞ்சுக்கிட்டு வந்து வழிய பேசுவாங்க. ஆனா நீங்க ஒதுங்கி நிப்பீங்க. பண பற்றாக்குறை போகும். உழைப்புக்கேற்ற உயர்வு இருக்கும். ரெண்டாவது ஒரு அவசியமான விஷயம், ஏதோ முக்கியமான ஃபைல்ஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்ல வந்து உங்களுடைய வீட்டு பத்திரமா இருக்கட்டும், இல்ல நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஏதாவது ஃபைல்ஸ் வந்து நீங்க ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரிங்க, ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா உங்களை சுத்தி நிறைய கண் திருஷ்டிகள் சுத்திட்டு இருக்கு. எப்ப வந்து ஏமாறுவீங்களோ, உங்களை வந்து காலி பண்ணிடலான்னு ஒரு கூட்டம் சுத்திட்டு இருக்கு. அதனால எல்லா விதமான விஷயங்களையுமே கவனமா இருங்க. முக்கியமா வங்கி காசோலைகள்ல கையெழுத்து போடுறீங்க, அது வந்து பேங்க்கு கொண்டு போறீங்க, பேங்க் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்திலையுமே எச்சரிக்கையா இருங்க. இப்பெல்லாம் வந்து போன்ல நம்ம காசு அனுப்புறது, வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? நிறைய இந்த ஸ்கேம் விஷயங்களை dhanusu rasi மாற்றுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நீங்க ரொம்ப புத்திசாலி தான், இருந்தாலும் ஒரு சில நேரங்கள்ல தடுமாற்றம் உண்டாகும். இதனால எல்லா விதமான செயல்பாடுகள்லையுமே எச்சரிக்கை அவசியம். அடுத்ததா உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். தள்ளி போன திருமணங்கள் கூட இப்ப கை கூடி வரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். அடுத்தடுத்து வீட்டுல சுப நிகழ்ச்சிகளால வீடே களை கட்டும். ஆல்ரெடி திருமணமான தம்பதிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கும், அந்யோன்யம் அதிகரிக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு மருத்துவ சிகிச்சைக்கு பின் குழந்தை பாக்கியம் ஏற்படும். உங்களுடைய வருத்தங்கள் நீங்கும், வாரிசு உருவாகும். விலை உயர்ந்த தங்க ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகம் இருக்கு. உங்களுடைய ஆரோக்கியம் சீராகுது. இழந்ததெல்லாம் மீண்டும் பெறுவீங்க. அது வந்து பொருளா இருக்கட்டும், உறவுகளா இருக்கட்டும், எல்லா விதமான உயர்வும் உங்களை வந்து தேடி வரும். இதனால உற்சாகமா இருக்க போறீங்க. வங்கி கடன் கிடைக்கும். உங்களை எதிர்த்தவங்க எல்லாம் இப்ப வந்து உங்களுக்கு நண்பர்களா மாறுவாங்க. சொந்த பந்தங்களுடைய சுயரூபத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்க செயல்பட போறீங்க. மேலும் இந்த காலகட்டத்துல சனி பகவான் வந்து உங்க ராசிக்கு 3ஆம் வீட்டுல அமர்வதனால சவாலான காரியங்களை கூட சாதாரணமா முடிக்க போறீங்க. அனுபவ அறிவை பயன்படுத்தி சில பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான தீர்வு கண்டுபிடிச்சிருவீங்க. வேற்று மதம் சார்ந்தவங்க கூட உங்களுக்கு உதவி செய்வாங்க. வராத பணம் கூட கைக்கு வரும். பழைய சொத்துக்கள் உங்க கைக்கு வரும். வேலை சுமை குறையும். புதுசா வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சீராகும்.
திடீர் பணவரவு உண்டு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். எல்லா விதமான வளர்ச்சியும் உண்டு. மற்றவங்க கிட்ட உங்களுக்கு இருந்த அந்த கருத்து மோதல்கள் இப்ப விலக போகுங்க. வேலையாட்களுடைய ஒத்துழைப்பின் காரணமா உங்களுக்கு வியாபாரம் பெருகும். கெமிக்கல், கமிஷன், வாகன உதிரி பாகங்கள் இந்த மாதிரியான தொழில் இருக்கவங்களுக்கு லாபம் இரட்டி மடங்கா கிடைக்குங்க. உங்களுடைய வியாபாரத்துல அரசு தரப்புல இருந்த கெடுபிடிகள் வந்துட்டு இப்ப தளர்ந்து போகும். பங்குதாரர்களுடைய துரோகங்கள் மறைந்து போகும். பழைய நிலைக்கு நீங்க திரும்புவீங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். வேலையாட்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாத்திப்பீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பழைய சரக்குகள் இப்ப வந்து வித்து தீர்க்குவீங்க. உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு வந்த எதிரிகள் எல்லாம் மறைந்து போவாங்க. புதிய தொழில கூட கால் பதிப்பீங்க, வெற்றி அடைவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையா இருக்கட்டும் இல்ல அரசாங்க துறையா இருக்கட்டும், இழுபறியாக இருந்த பதவி உயர்வு இப்ப கிடைக்குங்க. மேல் அதிகாரிகளே உங்களை நம்பி நிறைய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. சம்பள உயர்வு தடை இல்லாமல் கிடைக்கும். கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும். நீங்க விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனாக்கா நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகள் கூட இப்ப வந்து உங்களுக்கு தேடி வரும். அடுத்து கணினி துறையில் இருக்கவங்க அயல்நாடு தொடர்புடைய புதிய நிறுவனங்கள்ல வாய்ப்புகள் தேடி வரும். சலுகைகள் அதிகரிக்கும். சொல்லப்போனா இந்த காலகட்டம் முழுக்கவே நிறைய விதமான சாதனைகளை புரியக்கூடிய காலகட்டம்னே சொல்லாங்க. பணம் புழக்கம் அதிகமாகும். செல்வ செழிப்பு மேலோங்கும். பதட்டம் எல்லாமே குறைஞ்சிருங்க. பட்டம் பதவிகள் எல்லாமே தேடி வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் கடலூருக்கு அருகில் உள்ள ஸ்ரீமுஷ்ணத்தில் அமைந்துள்ள பூவராகவ சுவாமியை ஸ்ரீ வராக அவதாரத்தில் இருந்து காட்சி அளிப்பாருங்க. அவரை வந்து சனிக்கிழமைகளை சென்று வணங்குவதனாலையும் துளசி செடி வந்து நட்டு பராமரிப்பதனாலையும் அதே மாதிரி முதியவர்களுக்கு உதவி செய்வதனாலையும் உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி கூடும். அது அதிர்ஷ்டமான பலன்களை தொடர்ந்து அனுபவிப்பீங்க. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகங்கள் எல்லாமே இந்த விஷயத்தை நீங்க தொடர்ந்து செய்வதனால கிடைக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது தனுஷ் ராசிக்கான பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மூல நட்சத்திரம் நல்ல நேரம் வந்துருச்சுங்க. குரு கேதுவுடைய அம்சத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு யோகமான காலம்னே சொல்லலாம். நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரியே நடத்தி முடிச்சிருவீங்க. முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். தடைப்பட்ட வேலைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். எதிர்பார்த்த உயர்வு இருக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை வாய்ப்பு உண்டாகும். அடுத்ததா இந்த சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது முக்கிய சகாய முயற்சிகளுக்கு ஸ்தானமான மூணாம் இடத்துக்கு ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துவார். நெருக்கடிகள் விலகும். முயற்சிகள்ல வெற்றியை கொடுப்பார். உடல்நிலையில மனநிலையில பலம் உண்டாக்குறாருங்க. துணிச்சலுடன் செயல்பட்டு உங்க வேலையை முடிச்சுப்பீங்க. உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். பகைவர்களுடைய தொல்லைகள் விலகுது. அரசியல் செல்வாக்கு உயரும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவிகளும் பொறுப்புகளும் தேடி வரும். இவரை அடுத்து ராகு கேது சஞ்சாரம். உழைப்பு அதிகரிக்கும். உயர்வு அதை விட பல மடங்கு கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் உடனடியாக நடக்கும். தொழில் உத்தியோகத்துல கூடுதல் கவனம் தேவை. தொழில் ரீதியாகவும் சரி உத்தியோக வகையிலும் சரி நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய சந்தோஷத்திற்கு ஒரு குறையும் இருக்காது. உங்களுடைய தாய் வழி உறவுக்காரர்கிட்ட உங்களுக்கு இருந்த வந்த இடைவெளி வந்து குறையும். மேலும் இறை அருள் கிட்டும்.
தெய்வ அனுகூலத்தினாலதான் dhanusu ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் முழுக்கவே சிறப்பா இருக்க போகுது. பெரியவர்களுடைய ஆசீர்வாதமும் உதவியும் கிடைக்கும். உடல்நிலையில முன்னேற்றம் அடைவீங்க. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அரசியல்வாதிகளுக்கும் சரி, உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் சரி, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அடுத்து குருவனுடைய சஞ்சாரம். இவரை பொறுத்த வரைக்கும் குருவனுடைய பார்வையினால வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும், லாபம் அதிகரிக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல நிம்மதி இருக்கும். பணப்புழக்கம் அதிகமாகும். செல்வாக்கு அந்தஸ்து இதெல்லாம் அதிகரிச்சு கொடுக்கிறார். தைரியத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். பண வரவை அதிகரிச்சு கொடுக்கிறார். கல்வி, வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு அமையிறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி கனவுகள் எல்லாமே இப்ப வந்து நனவாக போகுது. குருவை தொடர்ந்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் உங்களுடைய நிலையை உயர்த்தி வைக்கிறார். தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை கொடுக்கிறார். முடங்கி கிடந்த வேலையை கூட இப்போ ஒரு முடிவுக்கு கொண்டு வராருங்க. உடலில் இருந்து வந்த சங்கடங்கள், எதிர்ப்புகள், போட்டிகள், பகைகள் எல்லா விதமான பாதிப்புகளையும் இப்போ வந்து இல்லாம போக்குறாரு. நடக்காத நிலையிலிருந்து, அதாவது இழுபறியாக இருந்த வேலையா இருக்கட்டும், இல்ல கோர்ட்டு கேஸ் ஏதாவது அலைஞ்சிட்டு இருந்தாலும் சரி, அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும். உங்களுடைய முயற்சிகளை வெற்றியை உண்டாக்குறார். தொழில் தொடங்குவதற்கான அரசு வழிகள் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனுமதி கிடைக்கும். குறிப்பா உங்களுக்கு தேவையான உதவிகள் தக்க சமயத்துல கிடைக்கும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பொது பலன்களை பார்த்திருக்கோம். வாழ்க்கையில திருப்தியை கொடுக்கக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம். இது வரைக்கும் கனவாக இருந்த ஆசைகள் கூட இப்ப நனவாகும். எந்த முயற்சிகள் செய்தாலும் சரிங்க, அது வந்து இப்ப நடக்கும். நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். மேற்படிப்பு கனவுகள் நனவாகும். திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் கைக்கூடி வரும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் உண்டாகும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை அமையும். இந்த மாதிரி உங்க கனவுகள் எல்லாமே நனவாக போகுது. தொழில் செய்யறவங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள்ல, உங்களுடைய முதலீடுகள்ல நல்ல லாபம் இருக்கும். உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களுடைய ஒத்துழைப்பு போதுமான அளவுக்கு இருக்கிறதுனால வியாபாரம், தொழில் வளர்ச்சி இருக்கும். மூடிய தொழில் கூடங்கள் கூட இப்ப திறக்கப்படும். ஓடாமல் இருந்த இயந்திரம் கூட இப்போ ஓட ஆரம்பிக்கும். தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும், கடன் கிடைக்கும். ஃபைனான்ஸ், ஜுவல்லரி ஷாப், ஏற்றுமதி இறக்குமதி, நோட்டு புத்தகம் விற்பனை செய்யறவங்களுக்கு ஸ்டேஷனரி, ஷேர் மார்க்கெட், ஆன்லைன் வர்த்தகம், கம்ப்யூட்டர், இந்த மாதிரி சகல விதமான தொழில் ரீதியாகவும் ஒரு பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரிங்களா, இந்த பெரிய பெரிய கோடியா சம்பாதிக்கக்கூடிய எந்த தொழில் செய்தாலும் சரி, தொழில் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெற்றி உண்டு, நல்ல வளர்ச்சி உண்டு. அதுவும் சினிமா, தொலைக்காட்சி, விவசாயத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதீத லாபம் கிடைக்குங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு நீங்க வேலை பார்த்தாலும் சரி, தனியார் துறையா இருக்கட்டும், அரசாங்க துறையா இருக்கட்டும், இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருந்த குறைகள் எல்லாமே விலக போகுது. உழைப்புக்கேற்ற உயர்விற்கும், திறமையை காட்ட வாய்ப்புகள் அமையும். நீண்ட நாள் கனவுகள் இப்ப நனவாகும். எதிர்பார்த்த பொறுப்புகளும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். வாழ்க்கை நிலையும் உயர்வுக்கு போக போகுது. அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும், உயர்வு கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான விஷயங்களையுமே முன்னேற்றத்தை தரக்கூடிய காலம்னே சொல்லலாம். என்னதான் முடிச்சாலும் சரி நடக்கலையே அப்படிங்கிற ஒரு கஷ்டத்துல இருந்தீங்க இல்லையா, இனி உங்க முயற்சி செஞ்சா மட்டும் போதுங்க, அதனுடைய ரிசல்ட் வந்து உங்களுக்கு தான் வெற்றி. உங்களுடைய நிலை உயரும். படிப்பு விஷயத்திலும் சரி, வேலை விஷயத்திலும் சரி, திருமணத்திலும் சரி, குழந்தை பாக்கியத்திலும் சரி, எல்லா விதமான தேவைகளும் பூர்த்தியாகுது. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகும். எதிர்பார்த்த உயர்வும் மாற்றமும் கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகமாகும். குடும்பத்தையே வழிநடத்தக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டாகும். வாழ்க்கை துணையின் உதவியின் காரணமா உங்களுடைய செல்வாக்கை அதிகரிச்சுக்க போறீங்க.
புதுசா சொத்து வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. உங்களுடைய வசதிகள் எல்லாமே பெருக போகுது. கனவுகள் நனவாகுது. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்து வந்த தடைகள் விலகுது. அக்கறை அதிகரிக்கும். டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ஏற்று நீங்க செயல்படுறதுனால எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் நிலையிலிருந்து வந்த சங்கடங்கள் விலகுது. நோய்களுடைய பாதிப்பு எல்லாமே தலை தூக்காம தலைக்கு வந்து தலைப்பாகையோட போச்சுடா அப்படிங்கிற மாதிரி எல்லாமே சரியாகும். எல்லா விதமான உடல் பாதிப்புகளும் விலகி முழுமையா ஆரோக்கியமா திகழ போறீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான அடையாளம் வெளிப்படும். உறவுக்காரர்கள் மத்தியில் உங்களுடைய நிலை உயர்வை அடையும். தடைப்பட்ட வேலைகள் இப்ப நடக்கும். வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கும். சொத்து வாங்குறதுலையும் சரி விற்கிறதுலையும் சரி உயர்வை அடைய போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். சிலர் வந்து சொந்த வீடு கட்டி குடியேறுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் விநாயகர் பெருமானுக்கு அனுதினமும் அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாக மாறும். அடுத்து பூராட நட்சத்திரம். இந்த காலகட்டம் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். குரு சுக்கிரனுடைய அம்சத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு முன்னேற்றமான காலகட்டம். இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில் இந்த நெருக்கடிகள், சிக்கல்கள், போராட்டங்கள் எல்லாமே இருந்த இடம் தெரியாம அழிஞ்சு போகும். எப்படி முயற்சி செஞ்சாலும் சரி வெற்றி உங்க பக்கம்தான். ஆசைகள் எல்லாமே கனவா போயிடுமோ அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. இனி கனவுகள் எல்லாமே நனவாக போகுது. சர்வசாதாரணம் மற்றவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றி வாகையை சூட போறீங்க. பெரிய வெற்றி தரும். எதிர்பார்த்த உயர்வு இருக்கும். விரும்பிய மாற்றம் கிடைக்கும். திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு இது எல்லாமே உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. சமூகத்திலையும் உங்களுடைய நிலை உயர்வை அடைய போகுது. சனி பகவானுடைய சஞ்சார முயற்சிகள் எல்லாம் வெற்றி, எதிர்பார்த்த முன்னேற்றம், சோகம், வெறுப்பு, சலிப்பு, கவலை இந்த எல்லா நிலையும் மாறுது. இருட்டிலிருந்து உங்க வாழ்க்கை வெளிச்சத்துக்கு வரப்போகுது. உங்க நிலையில உயர்வு, வேலையிலும் சரி ஆரோக்கியத்திலும் சரி உங்களுக்கு இந்த சங்கடங்கள் ஒரு முடிவுக்கு வரும். முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். துணிச்சலோடு செயல்பட போறீங்க. தடைப்பட்ட வேலைகளை இப்ப நடக்குங்க. உத்தியோகத்துல உயர்வு ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பகைவர்களுடைய தொல்லை இனி மறைந்து போகும். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் இருக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அடுத்து ராகு கேதுவுடைய சஞ்சாரம், வேலை பளு குறையும். தொழில் வியாபாரத்துல வெற்றி உண்டு. ஆசைகள் நனவாகும். குறைகள் எல்லாமே தீருது. முயற்சிகள் வெற்றியாக மாறுது. உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்குது. திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அமையுது. அரசியல்வாதிகளுக்கும் சரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் சரி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். வெளிநாட்டு தொடர்புகள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். வேண்டுதலை நிறைவேற்றுவீங்க. குடும்பத்தோட கோயில்களுக்கு போயிட்டு வருவீங்க. குடும்ப வாழ்க்கையும் சிறப்பா இருக்கும். அடுத்து குருவுடைய சஞ்சாரம். இவரை பொறுத்த வரைக்கும் தொழில், வேலை, புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்தையுமே வெற்றியா மாத்தி கொடுக்கிறார். குடும்பத்துல நிம்மதியை கொடுக்கிறார். பணப்புழக்கம் அதிகமா இருக்கும். செல்வாக்கு அந்தஸ்தை உயர்த்தி பிடிக்கிறார். முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிறார். கல்வி, வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு, வாகனம் இந்த மாதிரி கனவுகள் எல்லாமே குரு பகவானாலையும் நனவாகும். அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம். இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில உயர்வை கொடுக்கிறார். தொழில், வியாபாரம், உத்தியோகத்துல முன்னேற்றத்தை கொடுக்கிறார். தடைப்பட்ட வேலைகளை நடத்தி கொடுக்கிறார். உடல்நிலை சீராக மாத்துறாருங்க. எதிர்ப்புகள், போட்டி, பகை இது எல்லாமே இல்லாமல் போகும். இழுபறியாக இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும். வேலைக்காக முயற்சி செய்றவங்களுக்கு முயற்சிகள் வெற்றியாக மாறும். தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? அரசு வழிகள் உங்களுக்கு அனுமதி கிடைக்கும். பொது பலன்களா பார்த்தோம்னா நினைச்சதெல்லாம் நடக்கும். இது வரைக்கும் நீங்க மேற்கொண்ட முயற்சிகளால பலன் கிடைக்கலையேன்னு நினைச்சிருப்பீங்க. இனி நீங்க நினைச்சது எல்லாமே நடக்குங்க. செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த வாய்ப்புகள் தேடி வரும். மேற்படிப்பு கனவுகள் நனவாகும். திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை, சொந்த வீடு, பட்டம், பதவி எல்லாமே உங்களுக்கு சாதகம் தாங்க. தொழில் ரீதியா சொந்தமா தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொழில் இருந்த தடைகள் விலகுது. புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கான முயற்சிகள் வெற்றியாக மாறும். எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும், கடன் கிடைக்கும். இயந்திர தொழில், வாகன உற்பத்தி, அழகு சாதனம், ஆடை ஆபரணம், பில்டர்ஸ், கலைத்துறை, ஃபைனான்ஸ், ஜுவல்லரி மார்க்கெட், ஏற்றுமதி இறக்குமதி, ஸ்டேஷனரி, ஷேர் மார்க்கெட், ஆன்லைன் இல்ல கம்ப்யூட்டர் தொழில் செய்றீங்களா? எல்லா விதமான தொழில் ரீதியாகவும் ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. விவசாயிகளுக்கு கால்நடை வளர்ப்புல லாபத்தை அதிகமாக கொடுக்கும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கும் திறமைக்கும் உரிய பலன்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அரசு பணியில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடத்துல இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். வாழ்க்கை நிலையை உயர்வை அடையுங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் புகுந்த வீட்லையும் சரி பிறந்த வீட்லையும் சரி செல்வாக்கு உயரும். படிப்புல முன்னேற்றம், எதிர்பார்த்த வேலை அமையும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைக்கூடி வரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எல்லா விதமான நன்மைகளும் தொடருது. கணவர் வீட்டு வகையிலும் சரி பிள்ளைகள் வகையிலும் சரி பாசம் அதிகமாகும், அன்பு கூடும். செல்வாக்கான பதவிகள்ல அமர்வீங்க. உங்க வேலையில இருந்த நெருக்கடிகள் மறையுது. எதிர்பார்த்த உயர்வு மாற்றமும் கிடைக்குது. சொத்து வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, பொன் பொருள் சேரும். அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வு, போட்டித் தேர்வுல வெற்றி அடையும். மேற்படிப்புக்கான கனவுகள் நனவாகும். விரும்பிய கல்லூரிகளில் விரும்பிய பாடத்துல சேர்ந்து படிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. கல்வி நிலையை மேன்மை கொடுக்குது. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் சீராகும். எல்லா விதமான சங்கடங்களும் விலக போகுதுங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை உயர்த்த நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். வியாபாரிகள், பணியாளர்கள், தொழிலதிபர்கள் எல்லா விதமான நிலையிலும் உயர்வு உண்டுங்க. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும். சொத்து சேரும், சேமிப்பு உயரும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளால பெருமை உண்டாகும். பொன்